நான் வந்து என்னுடைய சோசியல் மீடியால இந்த சேனல் டனிஸ் வியூவா இருக்கட்டும், டனிஸ் டாக்கா இருக்கட்டும், டனிஸ் வாய்ஸா இருக்கட்டும், என்னோட மூணு சேனல்லையுமே ஏதாவது ஒரு வீடியோல ஏதாவது ஒரு தருணத்துல ஒரு விடயம் சொல்லியிருப்பேன். இப்ப நம்ம கார் ஓடுறதுக்கு வந்து நமக்கு பரீட்சை இருக்கு. எழுத்து ரீதியான பரீட்சையும் சரி, சைகை மூலமான பரீட்சையும் வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம அந்த கார் ஓடுறதுக்கு தகுதியான நபர்களா, நம்மளால வீதியில போடுற மக்களுக்கு எந்த இழப்போ இல்ல நமக்கோ இழப்பு வராம இருப்பதற்கு அந்த ஒரு பரீட்சை, அந்த அறிவு, அந்த தெளிவு, அந்த பக்குவம் அதெல்லாமே வந்து நமக்கு இருக்கான்னு பார்த்து தான் நமக்கு வந்து அந்த காரையோ இல்ல வேற வாகனங்களையோ ஓடுவதற்கு வந்து அனுமதி வந்து கிடைக்கும். நான் வந்து பல தடவை நான் வந்து சொல்றதை விரும்புறது என்ன அப்படின்னா, இந்த சோசியல் மீடியாவை பாவிக்கிற மக்களுக்கு ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், அது கண்டிப்பா முக்கியம். இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால நல்லா இருக்கிறவங்க பல லட்சம் பேர் நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே நல்லா இருக்காங்க, பல பேரை நல்லா வச்சிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அந்த சோசியல் மீடியால வந்து வருகின்ற விடயங்கள், ஒருத்தரை பற்றி வருகின்ற விடயங்கள், அதுல வந்து உண்மையும் இருக்கும் பொய்யும் இருக்கும் அப்படின்ற தெளிவு மக்களுக்கு இருக்கணும் அப்படி என்பது என்னுடைய மிகப்பெரிய ஒரு கருத்து உண்டு. ஏன் அப்படின்னா நேற்று ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கு. மிஸ்டர் Vikraman அவர்கள், நான் இப்ப பொதுவா நான் Vikraman அவர்களை பற்றி பேசுற நபர்கள் எல்லாருமே வந்து மிஸ்டர் Vikraman அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அவரோட பழகி இருக்க மாட்டாங்க, அவரோட எந்த விதமான உறவும் இருந்திருக்காது. ஆனா அவருடைய பேச்சு வழக்கு, அவருடைய நடத்தையை பார்த்தே அந்த மரியாதை வந்து அவர் மீது தானாக வந்து வருகின்றது. இதுதான் மிஸ்டர் Vikraman அவர்களுடைய அறம், கண்ணியம், பணிவு, அதற்கு கிடைக்கின்ற பரிசு. சரி, நேத்து வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரிய நியூஸ் சேனல், அந்த பெரிய நியூஸ் சேனல்ல வந்து மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் எல்லா சோசியல் மீடியாலையும், ட்விட்டர்லையும் சரி, யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாகிராம்லையும் சரி, அந்த பெரிய நியூஸ் சேனலை வந்து ஃபாலோ பண்றதற்கு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து, நான் ட்விட்டர்ல தான் பார்த்தேன் அந்த தகவலை. அப்ப அவங்க ட்விட்டர்ல வந்து ஒரு தகவல் ஒன்று போட்டிருக்காங்க. Vikraman அவர்கள் ஒரு பெண் வேடம் அணிந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இரவு வந்து இப்படி ஒரு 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 ஆணிடம் வந்து இப்படி பண்ணாரு, அதை வந்து வீடியோ எடுத்து கையும் களவுமா மாட்டுப்பட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஒன்று வருது, ஒரு வீடியோ ஒன்று வருது. அது நான் பார்க்கக்குள்ளேயே 1100 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, 462 பேர் வந்து அதை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க, 117 கொமெண்ட்டுக்கு கிட்ட வந்திருக்கு. அதுல வந்து அந்த 117 கொமெண்ட்ல 98 கொமெண்ட்டுக்கு கிட்ட அவரை விமர்சனம் பண்ணி தரக்குறைவாக பேசி இப்படியான விடயங்கள் வந்திருக்கு. ரீட்வீட் பண்ணதுல 89% வந்து பாத்தீங்களா அறம் பண்ற வேலை இதுதான் அறமா அப்படின்ற மாதிரி. அதுல சில பேர் Muthukumaran அவர்களையுமே வந்து இந்த அறத்துக்கு இப்ப கிடைச்சிருக்கு, அடுத்த அறத்துக்கு எப்ப கிடைக்கும்ன்ற மாதிரி முத்துக்குமரனோட பேரையும் வந்து அதுல போட்டாங்க. அப்ப அதை பார்த்தவர்கள் மட்டும் நான் பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேருக்கு மேல வந்து பார்த்துட்டாங்க. சரிங்களா? அந்த அந்த சில ஒரு நிமிடங்கள் 25 நிமிடம் என்ன அதுக்குள்ளேயே பல பேர் வந்து பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மிஸ்டர் Vikraman அவர்கள் வந்து அவருடைய சோசியல் மீடியா ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒன்று போட்டாங்க. என்ன அப்படின்னா, சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக நடந்த ஒன்றை வைத்து அடிப்படை ஆதாரமின்றி அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அறத்தின்படி செயல்பட்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்த அந்த அந்த நியூஸ் சேனல், அவர் அந்த பேரை போட்டிருக்காரு, தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றி அப்படின்னு. சோ அப்ப அந்த தகவல் வந்து சிறிது நேரத்திலேயே மிஸ்டர் Vikraman அவர்கள் அந்த சேனலோட வந்து பேசி என்ன நடந்துச்சு அப்படின்ற உண்மையை சொல்லி, அப்போ அந்த கிடைத்த தகவல் பொய் அப்படி என்பதை அவர்கள் உணர்ந்து அதை வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த போட்ட வீடியோ வந்து சில பேர் டவுன்லோட் பண்ணி நான் நேற்று நைட் இரவு தூங்க முதல் கூட வந்து சில பேர் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. இப்ப பாத்தியா இது என்ன கதக விடுறா அப்படின்ற மாதிரி. மிஸ்டர் Vikraman அவர்கள் சொன்னது போல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவர் வந்து அந்த இதையும் வந்து பண்ணியிருக்காரு. இப்ப பொய்யான விடயத்தை பரப்பினவர்கள் படி. சரி, இப்ப மிஸ்டர் Vikraman அவர்கள் சொன்னது போல Vikraman அவர்களுடைய மனைவி வந்து ஒரு பிலிம் டைரக்டர். அப்ப அவங்க வந்து ஒரு படத்துக்கு வந்து ஆட்கள் எடுத்து கொண்டிருக்காங்க. அந்த ஒரு படத்தோட கதை வந்து போய் கொண்டிருக்கு. அப்ப அந்த சில எனக்கு வந்து சினிமாவில் இருக்க நண்பர்கள் தெரிஞ்சபடியா என்னுடைய நண்பர்களோட நண்பர்கள் சில பேரும் சில காட்சிகளில் நடிப்பதற்கு ஆடிஷன் என்னவோ போயிருக்காங்க. அதனால எனக்கு இந்த தகவல் தெரியும். அப்படி ஒரு படம் ஒன்று போய் கொண்டிருக்கு. அப்ப அவங்களுடைய வைஃப் வந்து அந்த பட வேலைக்கு காரணமாக வேற ஒரு ஊர்ல இருந்திருக்காங்க. மிஸ்டர் Vikraman அவர்கள் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ல சில நாட்கள் தங்குவதற்கு வந்து போயிருக்காங்க. அப்ப வந்து வைஃப் சொல்லியிருக்காங்க, நான் வந்து இப்படி ஒரு படம் இந்த ரோல் ஒன்று இருக்கு, பெண் வேடம் அணிஞ்சு நடிக்கணும், உங்களுக்கு நடிக்க இயலுமா அப்படின்ற மாதிரி. அப்ப அதற்கு வந்து நான் நடிப்பேன் அப்படின்னுக்குள்ள உங்களால வேஷம் போட முடியுமா, போட்டு காமிங்க அப்படின்ற மாதிரி கேட்க, போட்டு காமிங்க, அப்படியே வெளியில நடந்து போங்க அப்படின்னு. ஏன்னா பெண் வேடம் போட்டு நடிப்பது அப்படி என்பது ஈஸி இல்லை. அந்த தயக்கம் அப்படின்ன விடயங்கள் நிறைய இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து இவரால முடியுமா, இவரால ஒரு சிறிது தூரம் நடந்து போக முடியுமா அப்படின்றதுக்காக ஒரு ஒத்திகை வந்து பண்ணியிருக்காங்க. அப்ப மிஸ்டர் Vikraman அவர்கள் இப்படி பண்ணிக்குள்ள அங்க இந்த சில பேர் வந்து இது யார் இது புதுசா இருக்குன்னு போட்டு அவர்கிட்ட வந்து அடிக்க முயற்சிருக்காங்க. பார்த்தோன்னே அடிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்ப இதுதான் நடந்த உண்மை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்களுடைய மனைவி வேற ஒரு ஊர்ல இருந்தவங்க இங்க வந்து அந்த நிர்வாகத்தோட பேசி உண்மைகளை சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க வேற வீட்டுக்கு மாறிட்டாங்க. இது நடந்தது 7 மாசத்துக்கு முதல், செப்டம்பர் மாதம் அவங்க வேற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. இது அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. நானும் வந்து இந்த தகவல்களை கேள்விப்பட்டேன். சரிங்களா? சோ இதுதான் நடந்த உண்மை. ஆனா இப்ப இந்த சோசியல் மீடியால இவர் மீது போடப்பட்ட விடயம் வந்து இவரை எவ்வளவு தூரம் தரம் தாழ்த்தணும், இவருடைய பேரை கெடுக்கணும், இவருடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு அவமரியாதை ஏற்படுத்தணும்னு ஒரு கூட்டம் வந்து முயற்சி செஞ்சிருக்கு அப்படி என்பதை பாருங்கள். ஒண்ணு. ரெண்டாவது, மிஸ்டர் Vikraman அப்படின்றபடியால அவருக்கு வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் என்ற அறிவு இருக்கு. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு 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 இது ஒன்று இருக்கு. ஆனா இதுவே ஒரு சாதாரண ஒரு மனிதருக்கு நடந்திருந்தா அவரை பற்றி ஒரு பொய்யான விடயங்களோ பொய்யான வீடியோக்களோ இப்பதான் நிறைய இருக்குது, ஏ அப்படின்னு நிறைய இருக்கு. அப்படியான ஒரு விடயங்களோ சோசியல் மீடியால வரைக்குள்ள ஒரு ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் ஈக்குவல், ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ இப்படியான ஒரு பொய்யான விடயங்கள் வரைக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும். நம்ம பார்க்கிற சில மக்கள் வந்து கண்ணு காது வைத்து அதெல்லாம் வச்சு பேசுவார்கள். யார் சொன்னாலும் எவன் என்று தெரியாம அவன் சொல்றதை உண்மை என்று சொல்லி வாய் கத்தியால குத்துறதை விட வாயால பேசுறது, அந்த கையால் எழுதுறதுக்கு அது அது பெரிய ஆயுதம். அப்ப அப்படியான விடயங்களை நம்ம மக்கள் இப்பயும் பண்ணி கொண்டு தான் இருக்காங்க சில பேர். அப்ப என்னுடைய ஆதங்கம் வந்து இதெல்லாம் அடியோட ஒளியணும் அப்படின்னா இப்படி பொய்யான விடயங்களை பரப்புற நபர்கள் அத்தனை பேரையும் நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அத்தனை பேர் மீதும் கடுமையான சட்டம் கொடுக்கணும். இப்படி பண்ண நபருக்கு இப்படியான கடுமையான சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படி என்பது எல்லா சோசியல் மீடியாலையும் வரணும். அப்பதான் இப்படியான தவறுகள் இனிமேல் நடக்காம இருக்கும். இது மிஸ்டர் Vikraman அவர்களுக்கு இப்படியான தாக்குதல் இப்ப மட்டுமில்ல, இதற்கு முதலும் ஒரு பெண்மணி பொய்யான ஒரு குற்றச்சாட்டை போட்டு அது பொய் என்று நிரூபிக்கப்பட்டு அந்த மாதிரி வந்து ஓடி போயிட்டு, சரிங்களா? அப்ப மிஸ்டர் Vikraman அவர்கள் மீதே இப்படியான ஒரு பொய் விமர்சனங்களை போட்டு ஒரு பேரையும் அவரோட வாழ்க்கையும் கெடுக்க நடக்குது அப்படின்னா சாதாரண மக்களோட நிலைமை வந்து என்ன? இதுதான் என்னுடைய கவலை, என்னுடைய இது. இதுதான் நடந்தது. மிஸ்டர் Vikraman மீது எந்த தவறுமே வந்து இல்லை. சரி, அந்த பொய்யான விடயங்களை பரப்பின நபர்கள் யார் அப்படின்னா Bigg Boss 6 தமிழுக்கு அசீம் வந்திருந்தாங்க. அவருடைய game play mister Vikraman versus Azeem தான் அந்த இது போச்சுது. அந்த டைம் அசீம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண நபர்கள், அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணவர்கள், போன சீசன் சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ண நபர்கள் வந்து இப்ப திரும்ப வந்து இந்த பொய்யான ஒரு விடயத்தை உண்மை மாதிரி பரப்பி கொண்டிருக்காங்க. அத்தனை ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்து வச்சிருக்கோம். இந்தந்த நபர்கள் ஒவ்வொரு விடயமுமே போன சீசன்ல கூட Muthukumaran அவர்களை பற்றி தரக்குறைவா பேசியிருந்தார்கள், கேவலமான விடயங்கள் பேசியிருந்தார்கள். ஆனா இப்போ Vikraman மீதும் ஒரு பொய்யான விடயத்தை தைரியமாக போடுகின்றார்கள். அப்ப இந்த தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஒரு Vikraman போன்ற ஒரு நபர் மீதே இப்படியான ஒரு பொய்யான விடயத்தை இவங்களால பரப்ப முடியுதுன்னா அந்த தைரியம் யார் கொடுக்கிறது? மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. சரிங்களா? அடுத்தது இந்த பொய் குற்றத்தை சுமத்தின நபர்கள் சொல்றாங்க, இப்ப ஒரு அறத்துக்கு உண்மை வழியில வந்துட்டு அடுத்த வருஷம் இல்ல இந்த வருஷத்துக்குள்ள இன்னொரு அறம் உண்மை அப்படின்னு பேசினவனோட உண்மை வெளியில வரும் அப்படின்ற மாதிரி Muthukumaran அவர்களையும் இதுக்குள்ள இழுக்கிறாங்க. உங்களால Muthukumaran ஐ மட்டும் இல்ல, விக்ரமனை மட்டும் இல்ல, அறத்தின் பக்கம் நிற்கிறவனுக்கு கிட்ட கூட உங்களால வர முடியாது. அந்த அறம் அவங்களை காப்பாற்றும் அப்படி என்பதற்கு அந்த அறம் வந்து அவங்களை காப்பாற்றும் அப்படி என்பதற்கு Muthukumaran அவர்களுடைய அந்த வெற்றி, அவ்வளவு தூரம் பிஆர் டீமை வச்சும் Muthukumaran அவர்களை ஒரு அம்மாவால வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு காரணம் முத்துக்குமரனுடைய அறம் தான் காரணம். அறம் வென்றது. மிஸ்டர் Vikraman அவர்கள் மீது இதற்கு முதலும் போலியான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. நேத்தும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அவரை வீழ்த்தணும் என்ற பல விடயங்கள் நடந்துச்சு. ஆனா அது அவரை வீழ்த்த முடிஞ்சதா? இல்ல. அவரிடம் உண்மை இருந்தபடியாத்தான் அந்த பொய்களை அவரின் அறம் வந்து அடிச்சு நொறுக்கி இருக்கு. சோ அறத்தின் வழியில் செல்லுங்க, கண்டிப்பா அறம் வெல்லும். அறம் இருக்கின்ற மனிதன் அழிந்து போக மாட்டான், இந்த உலகமும் அழிக்காது. சரிங்களா? அதற்கு கண்ணால் பார்க்கின்ற விடயங்கள் சிறந்த உதாரணங்கள். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இப்படியான நபர்களிடமிருந்து விலகி இருங்க. இப்படி பொய்யான விடயங்களை பரப்புன நபர்களை ஃபாலோ பண்ணாதீங்க. நம்ம வீட்டுக்குள்ள குப்பை இருந்தா எப்படி அசிங்கம் இருக்குமோ, நம்ம இருக்கிற சோசியல் மீடியால இப்படியான அசிங்கங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அது அசிங்கத்தை பாக்கெட்டுக்குள்ள வச்சு கொண்டு போற மாதிரி தான். நன்றி.